எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எனக்கு நடுவில் கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஆயிட்டதுனால என்னால் வீடியோ எதுவும் ரெகுலராக போட முடியலைங்க. இப்போ பழையபடி உடம்பெல்லாம் சரியாயிட்டதுனால வீடியோலாம் போடலான்னு ஆரம்பிச்சிருக்கிறேன். ஸோ நமக்கு எப்போவுமே ரொம்ப பிடிச்ச millet recipes தான் நான் இன்றைக்கும் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. இது பண்ணுறதுக்கு கம்பு நான் 2 கப் அளவுக்கு எடுத்துக்கிறேங்க. இதை குறைஞ்சது ஒரு 8லேருந்து 10 மணி நேரம் கண்டிப்பாக நல்லா ஊற வைக்கணுங்க. நான் நைட்டு ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் தான் ஊறுன கம்பு வச்சு தான் நம்ம எந்த ரெசிபியாக இருந்தாலுமே செய்யணுங்க. மில்லட்ஸ் ஊற வச்சு சமைக்கிறது தான் நம்ம உடம்புக்குமே ரொம்ப நல்லது. இப்போ இது நல்லா ஊறி வந்துருச்சுங்க. இதிலிருந்து இப்போ தண்ணி எல்லாத்தையும் வடித்து எடுத்துட்டு இந்த தண்ணியை கீழே ஊற்றிடாமல் அப்படியே வைங்க. இதை வச்சு தான் நம்ம இந்த கம்பு அரைச்செடுக்க போகிறோம். ஒரு பெரிய மிக்சி ஜாரில் இதை மாற்றி எடுத்துக்கலாங்க. கம்பில் ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஊற வச்சிருக்கிற தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைக்கிறதுனால இது நல்லா நம்ம கிரைண்டரில் அரைக்கிற அளவுக்கு நல்லா க்ரீமியாக அரைஞ்சு வருங்க. இந்த கம்பில் நான் திக்கான பால், அதுக்கப்புறம் தின்னான பால்னு 2 வகையான பால் எடுத்து வச்சு அதில் தான் நான் நிறைய ரெசிபிஸ், ரொம்பவே சிம்பிளான ரெசிபிஸ் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஃபஸ்ட்டு இப்போது அரைச்ச கம்பு வச்சு நம்ம திக்கான பால் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா நீங்கள் விரலை தொட்டு பார்த்தீங்கன்னா திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா அரைஞ்சி வந்திருக்கணுங்க. இந்த அளவுக்கு அரைஞ்சி வந்ததுக்கப்புறம் நான் தொட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போது இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இதை வடித்து எடுத்துக்க போகிறோம். வடிச்சிட்டு இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். நம்ம முதல்ல அரைச்சி எடுக்கிற இந்த முதல் பால் தான் திக்கான கம்பு பாலுங்க. இதை வச்சு நிறைய ஹெல்த்தி ரெசிபிஸ் பண்ணலாம். அதில் நான் சில ரெசிபிஸும் ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ நமக்கு கட்டியான கம்பு பால் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை ஒரு க்ளீனான கண்டெய்னரில் போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சோன்னா 3லேருந்து 5 நாள் வரைக்கும் இது கெட்டே போகாதுங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ நமக்கு டைம் இல்லைன்னா இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கலாம். இப்படி தான் பண்ணணும்னு கிடையாது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் நைட்டு கம்பு ஊற வச்சு மறுநாள் காலையில் பால் எடுத்து இந்த ரெசிபிஸ் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கூட நீங்கள் பண்ணலாங்க. நான் இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிறது என் பொண்ணுக்கு டக்குன்னு நான் ஸ்நாக்ஸ் மாதிரியோ இல்லை சூப் மாதிரியோ செஞ்சு கொடுக்கறதுக்கு எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 10 நிமிஷத்தில் செஞ்சு கொடுத்துடலாம். அதனால நான் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுப்பேங்க.
இப்போ அடுத்ததாக நம்ம வடிகட்டி எடுத்த மீதி அந்த கம்பு இருக்கும் இல்லையா, அதில் ஊற வச்ச தண்ணியை சேர்த்து நல்லா அரைச்சி கொண்டு வந்து வடிகட்டி எடுத்தோன்னா தண்ணியான கம்பு பால் ரெடி ஆகிடுங்க. இது நம்ம தேங்காய் பால் எடுக்கிற மாதிரி தான். தேங்காயை ஃபஸ்ட்டு பிழிஞ்சு எடுத்துட்டு திரும்பவும் தண்ணி ஊற்றி அரைப்போம் இல்லையா, அதே கான்செப்ட் தான். அந்த மாதிரி அரைச்சி இந்த மாதிரி தண்ணியான கம்பு பால் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் இந்த 2 பாலுமே ஒரே டைமில் தான் ரெடி பண்ணி வைப்பேங்க. எனக்கு ஒரு 3லேருந்து 4 நாள் வரைக்கும் ஏதாவது குயிக்காக பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை வச்சு என்னெல்லாம் பண்ணலாம், குட்டீஸ்க்கு நம்ம இதில் கம்பு ஒளிச்சு கொடுத்துருக்கோன்னு தெரியாத மாதிரி என்னென்ன ரெசிபிஸ் பண்ணலாங்கிறது தான் நான் வந்து ஷேர் பண்ண போகிறேங்க. இப்போ ஃபஸ்ட்டு நான் தண்ணியாக இருக்கிற கம்பு பால் வச்சு பண்ணுறேன். நம்ம எப்போவுமே இது முன்னாடியே செஞ்சு வச்சுட்டோன்னா நம்ம நல்லா குலுக்கிட்டு தான் இதை எடுத்து யூஸ் பண்ணணுங்க. இல்லைன்னா அடியில் ரொம்ப திக்காக அப்படியே தங்கிரும். இப்போ இதிலிருந்து அளந்து நம்ம எடுத்துக்கலாம். 1 கப் கம்பு பாலுக்கு 1 கப் தண்ணி தான் சரியான அளவாக இருக்குங்க. இப்போ நான் 1 கப் அளந்து எடுத்துருக்கிறேன்னா இதுக்கு வந்து 1 கப் தண்ணியும் சேர்த்துருவேன். ஸோ நான் மொத்தமாக 2 கப் பால் 2 கப் தண்ணி சேர்த்து எடுத்துக்க போகிறேங்க. இதை நீங்கள் வந்து அப்படியே நல்லா கைவிடாமல் அடுப்பில் வச்சு கிளறிக்கிட்டே இருந்தோன்னா எல்லாம் ஒன்று சேர நல்லா கொதிச்சு வரும். இதில் வந்து குழந்தைங்களுக்கு உப்பு மிளகுத்தூள் சேர்த்து அப்படியே நம்ம கஞ்சி மாதிரி காய்ச்சி கொடுக்கலாம். அதுவுமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ இது நல்லா திக்காயிடுச்சு பார்த்தீங்களா. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நான் வந்து இதை ரெடி பண்ணி வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த கம்பு கூட தயிர் சேர்த்து சூப்பரான ஒரு மோர் தான் பண்ண போகிறேங்க. நார்மலாக நம்ம கம்மஞ்சோறுலாம் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தான். பட் பசங்களுக்கு அந்த மாதிரி கொடுத்தா சாப்பிட மாட்றாங்க. என்னோட பொண்ணுமே சாப்பிட மாட்டாதான். நான் அதனால இந்த மாதிரி கொஞ்சம் ஒளிச்சு அவங்க எதெல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்களோ அந்த மாதிரி பண்ணி கொடுப்பேங்க. இப்போது ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்துக்கிறேன். இந்த தயிரை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். அப்போ தான் நம்ம கம்பு பாலோட கலக்கும்போது திரி திரியாக இல்லாமல் இருக்கும். இதுக்கு தேவையான உப்பும் கொஞ்சோண்டு சேர்த்துட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த கஞ்சி இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துடலாங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு தயிர் நிறையா சேர்த்தா பிடிக்கும்னா அந்த மாதிரி பண்ணி கொடுங்க. என்னோடய பொண்ணுக்கு தயிர் கொஞ்சம் அதிகமாக சேர்த்து கொடுத்தா அவளுக்கு இன்னும் ஆசையாக சாப்பிடுவாள். ஸோ இதில் வந்து வேணும்னா கொஞ்சமாக சீரக பொடி கூட தூவி கொடுத்தோன்னா கம்பு பாலில் செஞ்ச மோர் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுத்ததாக இதே கம்பு பாலை வச்சு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதை வச்சு ஒரு சிம்பிளான சூப்பு. இது வந்து ரொம்ப ஃபில்லிங்காக இருக்குங்க. நான் வந்து ஸ்பினச் கீரை நல்லா ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கீரை, அதுக்கப்புறம் ஒரு 2 பல் பூண்டு பொடியை கட் பண்ணது சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் வதக்குறது மட்டும்தான் நமக்கு வேலை. நல்லா இந்த எண்ணெயில் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா பால், அதை சேர்க்கலாம். இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற பால் 1 கப் சேர்த்துட்டு 1 கப் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டோம்னா கம்பு கீரை சேர்த்த சூப்பு சூப்பராக ரெடி ஆகிடுங்க. இதோட டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. பசங்களால் கண்டே பிடிக்க முடியாது.
கார்ன்ஃப்ளவர்லாம் சேர்த்து செய்கிற சூப்பு மாதிரி தான் இது இருக்குங்க. கடைசியாக இதுக்கு தேவையான உப்பு அரை ஸ்பூன், மிளகுத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழந்தைங்களுக்கு ஈவினிங்கில் ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரொம்ப ஃபில்லிங்காக நல்லா இருக்குங்க. இது உடம்புக்கும் ரொம்பவே நல்லது தான். இப்போது அடுத்ததாக திக்கான கம்பு பால் வச்சு என்ன பண்ணலாங்கிறது ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு நான் வந்து அரைக்கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து, ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம், சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்து ஒரு 2 விசில் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ இது ரெடி ஆகிற நேரத்தில் நான் கொஞ்சமாக காய்கறியெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். 2 கேரட் வந்து தோலை எடுத்துட்டு இந்த சாப்பரில் போட்டுட்டு நம்ம நல்லா அப்படியே ஃபைனாக சாப் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூட நான் வந்து கீரையும் சேர்க்குறேங்க. எங்களுக்கு இங்கே ஸ்பினச் கீரை தான் எல்லா கடைகள்லையும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக கிடைக்கும். ஸோ அதனால் அந்த கீரை தான் நான் சமையலில் அதிகமாகவும் யூஸ் பண்ணுவேன். இதையும் இந்த கேரட்டோடு சேர்த்துட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். நம்ம ஆல்ரெடி வேக வச்ச பருப்புமே இப்போ ரெடியாக இருக்குங்க. இப்போது திக்காக எடுத்துருக்கிற கம்பு பாலும் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வச்சிடலாம். மசிய வெந்திருக்கு பார்த்தீங்களா பாசி பருப்பு. அதை வந்து கரண்டியில் நல்லா இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணி விட்டுறலாங்க. தண்ணி மட்டும் ரொம்ப அதிகமாக வச்சு வேக வைக்கக்கூடாது. 2 மடங்கு வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் தனியாக மாற்றிட்டு நம்ம எடுத்து வச்சிருக்கிற திக்கான கம்பு பால் இதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து அரை கப் பாசிப்பருப்புக்கு 2 கப் அளவுக்கு திக்கான கம்பு பால் சேர்த்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேங்க. நீங்கள் வந்து கம்பு மாவு இல்லை இட்லி மாவு தோசை மாவெல்லாம் அரைச்சா அதில் பண்ணுற மாதிரியே இது ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக ஒரே ஒரு நாள் நீங்கள் இந்த திக்கான கம்பு பால் பாசிப்பருப்பு சேர்த்து இந்த ஸ்நாக் ஒரே ஒரு தடவை உங்கள் வீட்டு குட்டி பசங்களுக்கு செஞ்சு கொடுத்து பாருங்கள். அவங்க வந்து மிச்சம் வைக்காமல் சாப்பிட்ருவாங்க. ஸோ இது நல்லா இந்த கம்பு பாலும் பாசிப்பருப்பும் இந்த அளவுக்கு திக்கான மாவாக ரெடி பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட் அதுக்கப்புறம் கீரை அதையும் இதில் நல்லா சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு நல்லா ஒன்று சேர கலக்க போகிறோம். இதுக்கு தேவையான உப்பு, அதுக்கப்புறம் கொஞ்சமாக நான் வந்து பெருங்காய பொடியும் சீரக பொடியும் கடைசியாக ஆட் பண்ண போகிறேங்க. இப்போது மீடியம் ஃப்ளேமில் தோசைக்கல் நல்லா சூடாக இருக்குது. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவும் கம்பு பாலில் நல்லா ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து அடைலாம் செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப இந்த மாவை இழுக்க முடியாது. கொஞ்சம் திக்கான அடையாக நம்ம செஞ்சு எடுக்க போகிறோம். ஆனால் மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குங்க. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு 2 சைடும் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வேக வச்சு எடுத்தோன்னா கம்பு பாலில் செஞ்ச அடை வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இது ரொம்பவே ஹெல்த்திங்க குழந்தைங்களுக்கு.
ஈவன் டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கும் இது ஒரு ஹெல்த்தி ஆப்ஷன் தான். அதே மாதிரி டயட்டில் இருக்கணும், வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்குமே இது ஒரு healthybreakfast இல்லை ஸ்நாக்ஸு இல்லை டின்னர் எதுவாக வேணால் வச்சுக்கலாங்க. நான் வந்து இதுக்கு இன்றைக்கி தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி தான் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இது எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடலாம். இது பார்க்குறதுக்கே கோல்டன் ப்ரௌன் கலரில் நல்லா கிறிஸ்பியாக இருந்ததுங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததான் இதே மாவுலேயே நம்ம வந்து குழிப்பணியாரம் பண்ணாலும் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. நம்ம வீட்டில் இருக்கிற பசங்களுக்கு தோசை மாதிரி பிடிக்கும்னா நான் ஃபஸ்ட்டு செஞ்சு காமிச்ச மாதிரி பண்ணி கொடுத்துருங்க. இல்லை அவங்களுக்கு இந்த குழிப்பணியாரம் மாதிரி பிடிக்கும்னா கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கொஞ்சமாக அதே மாவை எடுத்து சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்தோன்னா ரொம்பவே டேஸ்டான பாசிப்பருப்பு கம்பு பால் சேர்த்த குழிப்பணியாரம் ரொம்ப அருமையாக ரெடி ஆகிடுங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு நம்ம இதெல்லாம் சேர்த்து கொடுத்துருக்குறோம், மில்லட்ஸ்லாம் இருக்குன்னு டேஸ்ட்டில் வந்து எந்த குறையும் இல்லாமல் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிற உங்களோட ஃபீட்பேக்கும் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.